சொந்தமாக ஓட்டுறவங்களும் எடுக்கலாம். நான் சொந்தமாக ஓட்டுறதுக்கு சொந்த வயசுக்கு தான் வாங்கி வச்சுருக்கிறேன். வெளி உழவு அதிகமாக போகிறது கிடையாது. நான் வெளியில் ஓட்டுறவங்களும் எடுத்து நல்லா சம்பாதிக்கலாம். டீசல் மிச்சம், மைலேஜ் மிச்சமாக இருக்கிறதுனால எடுத்து ஓட்டு சம்பாதிக்கலாம். மற்ற வண்டி வந்தால் ஆன்னு சவுண்டு கேட்கும். இந்த வண்டி போனால் கார் போகிற மாதிரி சவுண்டு கேட்கும். ஓட்டி பார்த்துட்டு இதான் நல்லா இருக்குது, மற்ற கம்பெனியோட நீ எடுத்தது தான் நல்லது. முன்னாடி நார்மலாக சொன்னாங்க, புது கம்பெனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஊர்லன்னு திட்டினாங்க. இப்போ எல்லோரும் பழகி பார்த்ததுக்கப்புறம் இந்த வண்டி நல்லா இருக்குது, இதே எல்லோரும் எடுக்கலாம் அப்படிங்கிற மூடுக்கு வந்துட்டாங்க. திணறல, அது பாட்டு எனக்குன்னா நார்மலாக போய்கிட்டே இருக்கும்.
ம்.
எல்லோரும் 6 அடி தான் யூஸ் பண்ணுறாங்க, நான் மட்டும் 7 அடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்தூரில் இதுமாரி வண்டி ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தோட இது கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. கிளர்ச்சியிலேருந்து கார் கிளர்ச்சி பிளேட்டு எல்லாமே காரில் உள்ளது மாரி ஓரளவுக்கு இருக்குது. ஸ்டேரிங்லேருந்து எல்லாம் பவர் ஸ்டேரிங்காக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்கள் ஊர்ண்ணா?
செந்தில்குமார், மேலே கொண்டத்தூர், கொண்டத்தூர் பஞ்சாயத்து, சீர்காழி தாலுக்கா, மயிலாடுதுறை மாவட்டம்.
இப்போ பார்த்தீங்கன்னா farmtracல 45 அல்ட்ராமேக்ஸ் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கண்ணா?
இப்போ ஒரு வருஷம் ஆகுது எடுத்து. ஜெய் மோட்டாரில் மயிலாடுதுறை டீலர்கிட்ட எடுத்தோம்.
என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
மேக்ஸிமம் வந்து உழவடிக்க பயன்படுத்தியிருக்கிறோம். அப்புறம் புழுதி ஓட்டுவோம், நெல் அடிக்கிறதுக்கு டிப்பர் மாட்டி ஓட்டுவோம். இப்போ சமயத்தில் பேரல் மாட்டி வைக்க விட்டுறது செய்கிறது தான்.
ஓகே, பேலருக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த டிராக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
இந்த டிராக்டர் ஃபீல்டை இப்போ தான் இது புதுசாக வாங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வேறு வண்டி எங்கள் மாமா வீட்டில் வச்சுருந்தாங்க.
ஓகேண்ணா.
அதை பார்த்து தான் வாங்கணுன்ட்டு நான் வாங்கினேன்.
ஓகேண்ணா. இது கிட்டத்தட்ட நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் இது வரைக்கும் ஓட்டியிருப்பீங்க?
எல்லா கம்பெனி வண்டியும் ஓட்டியிருக்கிறோம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனி வண்டியும் ஓட்டிருக்கீங்க. இப்போ இருந்தாலும் எடுக்கும்போது farmtracல 45 அல்ட்ராமேக்ஸ் தான் எடுக்க முடிவு பண்ணது காரணம் என்ன, எப்படி எடுத்தீங்க, யார் சொல்லி எடுத்தீங்கண்ணா?
இல்லை, வண்டி எல்லா வண்டியும் பார்த்தோம், எது நல்லா இருக்குங்கிறத எல்லாத்தையும் பார்த்தோம். பக்கத்து ஊரில் இதுமாரி வண்டி ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தோட இது கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. கிளர்ச்சியிலேருந்து கார் கிளர்ச்சி பிளேட்டு எல்லாமே காரில் உள்ளது மாரி ஓரளவுக்கு இருக்குது. ஸ்டேரிங்லேருந்து எல்லாம் பவர் ஸ்டேரிங்காக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ டிராக்டர் எடுத்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி டிராக்டர் பார்த்தீங்கன்னா இருக்குங்களாண்ணா?
சொன்ன மாரி இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகேண்ணா. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டிராக்டர் எடுத்ததுக்கப்புறம் சர்வீஸ் வந்து பண்ணியிருப்பாங்கண்ணா. சர்வீஸ் வந்து வீட்டிலே பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா?
ஷோரூமுக்கு போனாலும் போகலாம், வீட்டிலே வந்தாலும் வீட்டில் எனக்கு வீட்டில் வந்து தான் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க.
இது வரைக்கும் உங்களுக்கு வீட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேண்ணா. இப்போ மெக்கானிக் பேசுகிற விதம் எப்படி இருக்குது, நல்லா பேசுகிறாங்களா?
மெக்கானிக்கெல்லாம் நார்மலாக பேசுகிறாங்க.
ம்
எதுவும் ஒரு பிரச்சனைனா நான் இது இருக்குது, அது என்ன சென்சார், அதில் நம்ம பேசினோம்னா அவங்க அங்கேருந்து பிரச்சனை என்னன்னு கேட்குறாங்க. அதில் மைக் இருக்குது, மைக்கை அமுக்கி விட்டோம்னா அங்கே திரும்பி அங்கேருந்து வருது.
ம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ஒரு வருஷமாக வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ்ன்றது பண்ணியிருப்பீங்க.
பண்ணிடுவேன்.
சர்வீஸ் எப்படி நான் வீட்டில் வந்து பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் விட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களாண்ணா?
நான் நார்மலாக வீட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஷோரூமுக்கு நம்ம அவசியம் தான் அங்கே எடுத்துகிட்டு போயும் பண்ணிக்கலாம். மெக்கானிக் நம்ம சொன்னோம்னா உடனே வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஓகேண்ணா. இப்போ one time normal oil service பண்ணால் எவ்வளோ செலவாகும்ண்ணா இந்த டிராக்டருக்கு?
5500 ஆகுது.
மெக்கானிக் ஃப்ரீயாக வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க.
புரியல, மெக்கானிக் ஃப்ரீனா எப்படின்னா?
Labour free. மற்ற வண்டியோட இது வந்து 500 மணி நேரத்துக்கு ஒரு நேரம் சர்வீஸ் பண்ணால் போதும்னு இருக்காங்க. அதுமாதிரி 500 மணி நேரத்துக்கு ஒரு நேரம் பண்ணுறோம்.
இப்போ இந்த டிராக்டரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்னென்ன சொல்லுவீங்கண்ணா?
ரொம்ப பிடிச்சதுன்னா ஸ்டேரிங் நல்லா நார்மலாக காரு ஸ்டேரிங் மாரி இருக்குது, காரு கிளர்ச்சி மாரி இருக்குது. பிரேக்கும் காரு எப்படி டக்குன்னு பிரேக்கு பிடிச்சா நிற்கிதோ அதுமாரி நிற்கும்.
ம்
சுமூத்தாக போகலாம் கார் மாரி.
ஓகேண்ணா. அது மாதிரி வண்டி சவுண்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குண்ணா?
சவுண்டு ஓரளவுக்கு ரொம்பலாம் வண்டி இப்போ மற்ற வண்டி வந்தால் ஆன்னு சவுண்டு கேட்கும். இந்த வண்டி போனால் கார் போகிற மாரி சவுண்டு கேட்கும்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு இந்த டிராக்டர் எடுத்து, உங்களை பார்த்து வேறு எதனா டிராக்டர் எடுத்துருக்காங்களா?
எடுத்துருக்காங்க, ஒரு 3 பேர் எடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா. இப்போ அவங்களாம் ஓட்டி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க?
ஓட்டி பார்த்துட்டு இதான் நல்லா இருக்குது, மற்ற கம்பெனியோட நீ எடுத்தது தான் நல்லது. முன்னாடி நார்மலாக சொன்னாங்க, புது கம்பெனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஊர்லன்னு திட்டினாங்க. இப்போ எல்லோரும் பழகி பார்த்ததுக்கப்புறம் இந்த வண்டி நல்லா இருக்குது, இதே எல்லோரும் எடுக்கலாம் அப்படிங்கிற மூடுக்கு வந்துட்டாங்க.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டிராக்டர் ஓட்டிருக்கீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்டர் ஷிஃப்ட்டில் தான் கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த டிராக்டர் பார்த்தா சைடு ஷிஃப்ட் கொடுத்துறாங்க. உங்களுக்கு திடீர்னு சென்ட்ரல்லேருந்து சைடு ஷிஃப்ட் மாறும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களை பொறுத்த வரைக்கும் சென்டர் ஷிஃப்ட் நல்லா இருக்கா இல்லை சைடு ஷிஃப்ட் நல்லா இருக்கா?
இப்போ சென்ட்ரு கீர்னா நம்ம குனிஞ்சு போடுற மாரி இருக்குது. இது சைடு கீர்னா நம்ம நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு ஜாலியாக உட்காந்துட்டு போடுற மாரி இருக்குது. ஒன்றும் அதனால் நமக்கு வந்து முதுகு வலியெலாம் இல்லாமல் இருக்குது.
ஓகேண்ணா. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இப்போ ரோடு ரன்னிங் ஓட்டிருப்பீங்கன்னா அதிகபட்சமாக எவ்வளோ ஸ்பீடு வரைக்கும் ரோடு ரன்னிங்கில் போகுதுண்ணா?
ரோட்டில் அதிகபட்சமாக ஒரு 25லேருந்து 30 போயிருப்போம்.
ரொம்ப நேரம் தொடர்ந்து டிராக்டரில் உட்காந்து ஓட்டிருப்பீங்கண்ணா, அப்படி ஓட்டும் போது உடம்பு வலி எப்படி இருக்குது, வண்டி ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
வைப்ரேஷன்லாம் இல்லை, ஹீட்டு வந்து நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப நாளைக்கு ஓட்டினாலும் தேவலாம். மற்றபடி
ஸ்டேரிங் பார்த்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்கன்னா அது 2 பம்பு கொடுத்துருக்காங்க, பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங். அப்படி இருக்கும்போது மூளை முடுக்கு திரும்புறதுக்கு எப்படி இருக்குது? உடனே கட் ஆகுதுங்களா?
நல்லா கரெக்டாக கட் ஆகுது, நல்லா ஏரியா கட் ஆகுது.
அந்த மாதிரி கியர் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் பேஸில் 12 ஃபார்வர்டு 12 ரிவர்ஸ் கொடுத்துறாங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் போகிறதுக்கு எப்படி இருக்குது, ஃபார்வர்டில் போகிறதுக்கு எப்படி இருக்குது?
எந்த கியரில் வேணாலும் ரிவர்ஸில் போகலாம், எந்த கியரில் வேணாலும் மூவ் பண்ணலாம், அதேமாரி இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ அதை மாதிரி ஸ்பீடு கொடுக்கும்போது உங்களுக்கு பேலர் ஓட்டுறதுக்கு எப்படிண்ணா இருக்குது?
பேரல் ஈஸியாக ஓட்ட முடியுது.
ஓகே. அந்த மாதிரி பெடலும் பார்க்கும்போது சஸ்பெண்ட் பெடல் கொடுத்துறாங்க. இப்போ மற்ற டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கீழேருந்து வரும், இது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கொடுத்துறாங்க. உங்களுக்கு இந்த பெடல் யூஸ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது?
ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா உங்கள் ஊரில் மண் வந்து எதை மாதிரி தன்மை கொண்ட மண்ணுண்ணா?
எங்கள் ஊரில் கழிவா மண் தான், ரொம்ப உலையாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். எதாக இருந்தாலும் மற்ற வண்டி மாட்டினாலும் சரி இந்த வண்டி மாட்டாது. நல்லா நார்மலாக எதாக இருந்தாலும் இழுத்து கொடுத்துட்டு அது பாட்டு எனக்கு நான்னு வரும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதில்
இப்போ அதிகப்படியான சேத்துலாம் போட்டு நம்ம போட்டால் சேடை ஓட்டுறோம். அப்படி ஓட்டும் போது வண்டி எப்படிண்ணா திணறுதுங்களா?
திணறல, அது பாட்டு எனக்குன்னா நார்மலாக போய்கிட்டே இருக்கும்.
ம்
எல்லோரும் 6 அடி தான் யூஸ் பண்ணுறாங்க, நான் மட்டும் 7 அடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது பாட்டு எனக்கு நான் அது பாட்டு வெட்டிக்கிட்டு அது பாட்டு போகும்.
உங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக களிமண் தான் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த களிமண்ணுக்கு இந்த டிராக்டரில் எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க? லோவில் ஓட்டுவீங்களா இல்லை மீடியம் ஓட்டுவீங்களா?
15 RPM வச்சு ஓட்டுவோம்.
ம்
ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்ட் போட்டு ஓட்டுவோம்.
ஓகேண்ணா. இப்போது இந்த மண்ணுக்கு இவ்வளோ RPM வச்சு ஓட்டும்போது உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் தருதுன்னா ரொட்டவேட்டருக்கு?
ரொட்டேட்டருக்கு வந்து ஒரு ஹவருக்கு 4லேருந்து 4.5 மணி 4.5 ஹவர் ஓடும், டீசல் ஓடும்.
ஓகேண்ணா. அதே கல்டிவேட்டருக்குண்ணா கலப்பைக்கு?
கலப்பைக்கு வந்து 4 லிட்ரு 3 லிட்ரு ஓடும்.
ஓகேண்ணா. இப்போ கலப்பை வந்து 5 கலப்பை ஓட்டுறீங்களா இல்லை 9 கலப்பையாண்ணா?
9.
9 கலப்பை போட்டு ஓட்டுறீங்க. ஏன்னா இப்போ கலப்பைக்குன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா இல்லை சென்சார் கொடுத்துருக்காங்கண்ணா, ADDCன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டோமேட்டிக் டெப்த் அண்ட் டாப்டர் கண்ட்ரோல்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது எப்பயாவது நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா கல்டிவேட்டர் போட்டு ஓட்டும்போது?
பயன்படுத்திருக்கோம்.
ஓகேண்ணா. அது எப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும் அது?
சமீபமாக ஒரு 7 மாதம் ஓட்டுனேன். 7 மாதம் ஓட்டுறப்போ புழுதி போட்டு ஓட்டுறப்ப மோடு பள்ளம் நிறையா இருந்த வயா, அதனால் அது இருக்கிறதுனால டயர் தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சென்சார் இருக்கிறதுனால அது எந்த இடம் மோடு இருக்குங்கிறத காட்டுது, எந்த இடத்துல பள்ளமாக இருக்குங்கிறத காட்டுது. அதனால் டயரு தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டீசலும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குது. அதனால்
இப்போ சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா யார் யாரெல்லாம் எடுக்கலாம்? எத்தனை ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம்? சொந்தமாக ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை வாடகை ஓட்டுறவங்க எடுக்கலாமா?
சொந்தமாக ஓட்டுறவங்களும் எடுக்கலாம். நான் சொந்தமாக ஓட்டுறதுக்கு சொந்த வயசுக்கு தான் வாங்கி வச்சுருக்கிறேன். வெளி உழவு அதிகமாக போகிறது கிடையாது. நான் வெளியில் ஓட்டுறவங்களும் எடுத்து நல்லா சம்பாதிக்கலாம். டீசல் மிச்சம், மைலேஜ் மிச்சமாக இருக்கிறதுனால எடுத்து ஓட்டு சம்பாதிக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கன்னா ஆயில் சர்வீஸை தவிர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வச்சுருக்கீங்க. ஆயில் சர்வீஸை தவிர்த்துட்டு இது வரைக்கும் வேறு எதனா வண்டியில் பிரச்சனைகள் எதனா வந்திருக்குங்களா?
ஆயில் சர்வீஸ் ஏதாவது வேறு ஒன்றும் வந்ததில்லை. ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம்.
ஓகே, வெறும் ஆயில் சர்வீஸ் தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க.
ம்,
சரிண்ணா. ஓகேண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் எங்ககிட்ட தகவல் கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.